அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துக்களும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு, எல்லோருக்கும் நல்லவனாக எப்போதும் இருக்காதே. பொல்லாத உலகமிது புவி வாழ கடினமிங்கு. பொல்லாத உலகமிது புவி வாழ கடினமிங்கு. நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தால்தான், நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தால்தான் வையகத்தில் வாழ்ந்திடலாம், வயிறார உண்டிடலாம். பொல்லாத உலகமிது புவி வாழ கடினமிங்கு. நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தால்தான் வையகத்தில் வாழ்ந்திடலாம், வயிறார உண்டிடலாம். அனைவருக்கும் நல்லவனாக அகிலத்தில் நீ வாழ்ந்தால், அனைவருக்கும் நல்லவனாக அகிலத்தில் நீ வாழ்ந்தால், நினைத்தாலே இனிக்கிறது, நெஞ்சமெல்லாம் மகிழ்கிறது. ஆனாலும் ஆகாது இப்போது அதுபோன்று, ஆனாலும் ஆகாது இப்போது அதுபோன்று. அடுத்தவர் மேல் பழி போட்டு அன்றாடம் வாழ்பவர்கள், அடுத்தவர் மேல் பழி போட்டு அன்றாடம் வாழ்பவர்கள் நன்றாக இருப்பார்கள், நாயகனாக நடிப்பார்கள். நானே நல்லவன் என்று நம்பும்படி கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தப்பாக வாழும் காலம், அப்படிப்பட்டவர்கள் தப்பாக வாழும் காலம். அதற்கு தக்கவாறு அன்புடனே நீ நடந்து நல்லவனாயிருந்து வல்லவனாகவும் நீ வாழ். அடுத்தவர் செய்த அத்தனை தீங்குகளையும், அடுத்தவர் செய்த அத்தனை தீங்குகளையும், அதனால் நீ பட்ட அவமானங்கள் அத்தனையும் மன்னிக்கும் பக்குவம் மனதில் இருந்தால் அது போதும். மன்னிக்கும் பக்குவம் மனதில் இருந்தால் அது போதும். மறக்கும் பக்குவம் வேண்டாமே எப்போதும். நண்பராக இருந்தாலும் அன்பராக இருந்தாலும், நண்பராக இருந்தாலும் அன்பராக இருந்தாலும், உண்மையாக நீ இருந்து நன்மை பல செய்பவர்க்கு உண்மையாய் நீ இருந்து உள்ளத்தால் நீ மகிழு. நண்பராக இருந்தாலும் அன்பராக இருந்தாலும் உண்மையாக இருந்து நன்மை பல செய்பவர்க்கு உண்மையாய் நீ இருந்து உள்ளத்தால் நீ மகிழ். அனைவருக்கும் உண்மையாக எப்போதும் நீ இருந்தால் ஏமாற்றி மகிழ்ந்திடுவர் என்பதையும் புரிந்துவிடு. உந்தன் மனதிற்கு உண்மையாக நீ இருந்து நன்மைகள் பல செய்து நாளும் நீ வாழ்.
பொல்லாத உலகமிது புவி வாழ கடினமெங்கு. நல்லவனாக இருந்தாலும் வல்லவனாக இருந்தாலும் வையகத்தில் வாழ்ந்திடலாம், வயிறார உண்டிடலாம். அனைவருக்கும் நல்லவனாக அகிலத்தில் நீ வாழ்ந்தால் நினைத்தாலே இனிக்கிறது, நெஞ்சமெல்லாம் மகிழ்கிறது. ஆனாலும் ஆகாது இப்போது அதுபோன்று அடுத்தவர் மேல் பழி போட்டு அன்றாடம் வாழ்பவர்கள் நன்றாக இருப்பார்கள், நாயகனாக நடிப்பார்கள், நானே நல்லவன் என்று நம்பும்படி கூறுவார்கள். அப்படிப்பட்டவர்கள் தப்பாக வாழும் காலம். அதற்கு தக்கவாறு அன்புடனே நீ நடந்து நல்லவனாயிருந்து வல்லவனாகவும் நீ வாழ். அடுத்தவர் செய்த அத்தனை தீங்குகளையும் அதனால் நீ பட்ட அவமானங்கள் அத்தனையும் மன்னிக்கும் பக்குவம் மனதில் இருந்தால் அது போதும். மறக்கும் பக்குவம் வேண்டாமே எப்போதும். நண்பராக இருந்தாலும் அன்பராக இருந்தாலும் உண்மையாக இருந்து நன்மை பல செய்பவர்க்கு உண்மையாய் நீ இருந்து உள்ளத்தால் நீ மகிழ். அனைவருக்கும் உண்மையாக எப்போதும் நீ இருந்தால் ஏமாற்றி மகிழ்ந்திடுவார் என்பதையும் புரிந்துவிடு. உந்தன் மனதிற்கு உண்மையாக நீ இருந்து, உந்தன் மனதிற்கு உண்மையாக நீ இருந்து நன்மைகள் பல செய்து நாளும் நீ வாழ். வணக்கம்.